Welcome to Nam Tindivanam. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது திண்டிவனம் பெலாக்குப்பம் ரோட்ல நம்ம புத்து கோயிலுக்கு பக்கத்துல இருக்க Star Interiors and Star U P V C Windows தாங்க வந்திருக்கோம். நம்ம ஸ்டார் இன்டீரியர்ஸ்ல யூபிவிசி அண்ட் பிவிசி சம்பந்தமான எல்லா பொருட்களுமே மேனுஃபேக்சர் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. யூபிவிசில பாத்தீங்கன்னா doors, sliding windows, openable windows, mesh Windows பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பிவிசில பாத்தீங்கன்னா door works, cupboard works, loft ஒர்க்குமே பண்றாங்க. பிவிசி டோர்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ்ல நிறைய கலர் காம்பினேஷன்ஸ்லயுமே இருக்கு. இவங்க யூஸ் பண்ற சிஎம்சி மிஷின்ஸ் எல்லாமே ஹை எண்ட் மிஷின்ஸா இருக்கிறதால கட்டிங் அண்ட் வெல்டிங் ரெண்டுமே துல்லியமா இருக்கும். இவங்க தயாரிக்கிற விண்டோஸ் எல்லாத்துலயுமே ஸ்டீல் ராட் போட்டு கொடுக்கறதால நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா சேஃப்டியாவும் இருக்கும். ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. திண்டிவனம் மட்டும் இல்லாம வந்தவாசி, செஞ்சி, மேல்மருவத்தூர்ல இருக்க அனைத்து வியாபாரிகளுக்குமே ஹோல்சேல் ரேட்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஸ்டார் இன்டீரியர்ஸ்ல ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா ஸ்லைடிங் விண்டோஸ்க்கு முன்னூத்தி அறுபது ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கும், ஓப்பன் விண்டோ அண்ட் டோர்ஸ்க்கு நானூத்தி அறுபது ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க ஓனா மேனுஃபேக்சர் பண்றதால திண்டிவனத்திலே லோ காஸ்ட்டுக்கு இவங்களால தர முடியுது. நம்ம ஸ்டார் இன்டீரியர்ஸ் உங்க வீடு மற்றும் நிறுவனத்துக்கு வந்து உங்களுடைய டோர் அண்ட் விண்டோஸ் அளந்து தேவையான சைஸ்ல செஞ்சு அவங்களே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. திண்டிவனத்துல இருக்க தாலுகா ஆஃபீஸ், சந்தமேட்ல இருக்க நூலகம், ஜெயபுரத்துல இருக்க சுகாதார மையம், வல்லத்துல இருக்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்னு சொல்லிட்டு அனைத்து கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ்க்குமே இவங்க சிறந்த முறையில பண்ணி கொடுத்துட்டு வராங்க. உங்க வீடு மற்றும் நிறுவனத்துக்கு தேவையான அனைத்து யூபிவிசி அண்ட் பிவிசி வேலைகளையும் சிறந்த முறையில குறைந்த விலையில தரமா செய்து முடிக்க ஸ்டார் இன்டீரியர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.